திருச்சியில் பள்ளி கல்வி அமைச்சர் மகேஷ் தலைமையில் டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் மே தின நினைவுச் சின்னத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டது.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், மே தினத்திற்கு விடுமுறை தந்த கலைஞரின் புகழ், மே தினத்திற்கு அரசு விடுமுறை தந்த கலைஞரின் புகழ்.
திருச்சி மாவட்டத்தில் 104 டிகிரி வந்துருச்சு பார்த்தோம் நாங்கள். அதில் அந்த நேரத்தில் அதை பார்த்து அதை நம்ம முடிவு பண்ணல. இப்போதைக்கு ஜூன் மாதம் 2ஆம் தேதி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் அன்றைக்கு எப்படி அந்த வெயில் தன்மையை பார்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலுவலகம் நமக்கு என்ன சொல்லுது அதுக்கு தகுந்தாப்புல அது முடிவெடுக்கப்படும். வாங்கக்கூடாது. ஏற்கனவே சட்டமன்றத்தில் நான் பேசும்போது சொல்லியிருக்கேன், 2009 வந்து இந்த கட்டணத்துக்கான நிர்ணயம் செய்கின்ற ஒரு ஆணையமே நம்ம வச்சுருக்கிறோம், ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில். அதனால் அந்த நீதியரசர் தலைமையில் இருக்க அந்த கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் நிர்ணயிக்கிறதை காட்டிலும் எந்த பள்ளிக்கூடமாவது தனியார் பள்ளிக்கூடம் அதிகமாக வாங்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை தான் மீண்டும் நான் வலியுறுத்தி நான் சொல்கிறேன்.
சார், இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாது 26ல் திமுகன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி.
அது அவங்களுடைய எண்ணம். கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எதை சொல்லணும்னு அவரும், அதனால் அவர் அது சொல்கிறத தான் நான் பார்க்குறேன். வழக்குகள் வந்துருச்சுன்னா மிக விரைவாக கிட்டத்தட்ட ஒரு secondary grade teachers and PT teacher எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 பேருக்கு நீங்கள் எப்படி காத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்துட்ருக்கிறோம். வந்த உடனடியாக கண்டிப்பாக அது நிரப்பப்படும்.